இயக்குனர் அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களுக்கு நூலாசிரியரின் பொன்னாடை.
வணக்கம் சொல்வதற்கு முன்பு தாமதமாக வந்ததற்காக முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்திருக்க கூடாது. என்ன ஃபவுண்டர்ஸில் கூட்டம் முடிச்சுட்டு வரும்போது குறிப்பாக சேப்பாக் ஸ்டேடியத்தில் நடக்கிற கிரிக்கெட் போட்டி தெரியாமல் உள்ள வந்து மாட்டிக்கிட்டோம். அதில் வந்து மீண்டு வருவதற்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்று இந்த பொதுவாக்கெடுப்பு கோரிக்கை உலகம் முழுக்க மிகப்பெரிய கோரிக்கையாக எதிர்கொண்டிருக்கிற நிலையில் தமிழகத்துக்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் நடுவீதிக்கு வந்து போராடிய பிறகு பொது வாக்கெடுப்பு நடத்துவதை யாராலும் தடுக்க முடியாது என்கிற நிலை உருவான பிறகு தமிழ்நாடு அரசாங்கம் அப்படி ஒரு தீர்மானத்தை பேரவையிலேயே நிறைவேற்றிய பிறகு, இவ்வளவுக்கும் பிறகு இந்த கோரிக்கையை பிரசல்ஸ் மாநாட்டிலே அண்ணன் வைகோ அவர்கள் எப்போது எழுப்பினார் என்பதை திருப்பி பார்ப்பதற்காக தேதியை பார்த்தேன். 2011. பின்னால் வருவதை முன்னதாகவே முடிவு செய்கிற, அனுமானிக்க முடிகிற ஒரு தொலைநோக்குள்ள தலைவராக அண்ணன் வைகோ அவர்கள் திகழ்கிறார் என்பதற்கு பிரசல்ஸ் மாநாடு ஒரு சரியான உதாரணம். பிரசல்ஸ் மாநாடு முடிந்த பிறகு சில மட்டங்களிலே அதை பற்றி காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லப்பட்ட வாதங்களுக்கு அப்போதே பதில் சொல்லியிருக்கிறோம். நான் இரண்டு விஷயங்களை பற்றி அப்போது பேசப்பட்டது. ஒன்று, பார்வதியம்மாள் வந்தபோது அண்ணன் வைகோ அவர்களும் நெடுமாறன் அவர்களும் அங்கே சென்றிருந்ததை பற்றி சிலர், பிரசல்ஸ் மாநாட்டுக்கு அண்ணன் போய் வந்ததை பற்றி சிலர், இதை பற்றி நான் அப்போதே பதில் சொல்லியிருக்கிறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்திருந்தால் அதை விட்டு அரசியல் செய்யலாம் என்று நினைத்திருந்தால், பார்வதியம்மாள் அரசியலை கூட வருகையை கூட அரசியல் செய்யலாம் என்று நினைத்திருந்தால், நெடுமாறன் ஐயாவோ வைகோ அண்ணனோ யாருக்கும் தெரியாமல் அந்த விமான நிலையத்தில் தனியாக போய் காரில் அமர்ந்து காத்திருப்பார்களா என்று நாங்கள் கேட்டோம். அரசியல் செய்யக்கூடாது, அந்த அம்மா அங்கிருந்து அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் நடந்துவிட்டது, அவர்கள் விமானம் ஏறிவிட்டார்கள், அவர்களுக்கு சிகிச்சை கொடுப்பது ஒன்றுதான் நோக்கம், அதை கெடுத்துடக்கூடாது அமைதியாக காத்திருந்த அவர்கள் காவல்துறை அங்கே குவிக்கப்பட்ட பிறகுதான் தங்களுடைய வாகனத்திலிருந்து வெளியே வந்தார்கள் என்பது உலகம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி.
அதையே கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஒரு பேச்சு வந்தது. அதன் பிறகு பிரசல்ஸ் மாநாடு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய சொந்த செலவில் இங்கே இருந்து அங்கே போய், இங்கே இருந்த அரசியல் நெருக்கடிகளுக்கு இடையில் இங்கே இருந்து நிறைய அவருடைய டைரியில ஒரு நாளாக ஓய்வு இருக்குமா இருக்கார். பிரசல்ஸ் மாநாட்டுக்கு போய்விட்டு வந்து அன்று காலையில் வந்து இறங்கினார். பேச வேண்டும் என்று நினைத்த போது கரூரில் இருக்கிறார் என்று சொன்னார்கள். அதாவது அங்கிருந்து இங்க வந்து அடுத்த நொடியே காரில் ஏறி அவர் கரூர் போயிருக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு நிகழ்ச்சிகள் எதையும் தவிர்க்க முடியாது. அதற்கு இடையில் இந்த கடமையை ஆற்ற வேண்டும் என்றுதான் வைகோ அவர்கள் இங்கே சென்று வந்தார். ஏன்னா அந்த பிளாஷ்பேக் சொல்லாம ஆரம்பிக்க கூடாது என்பதற்காக சொல்றோம். இன்றைக்கு இந்த பொதுவாக்கெடுப்பை பற்றி ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற அறிவுஜீவிகள், அநேகமாக என்னுடைய நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், பத்திரிகைகளிலே வெவ்வேறு வார்த்தைகளில் ஜோடனை செய்தி எழுதி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுடைய எழுச்சியின் காரணமாக பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தை கண்டிப்பாக இந்தியா கணக்கில் எடுத்துக் கொள்ளாது. அவர்கள் சொல்கிற வாதம் சல்மான் குர்ஷித்துடைய பேச்சும் அப்படித்தான் இருக்கிறது. வேறு வார்த்தையை சொல்லவில்லை. அந்த மனிதர்களும் கேட்கிறார்கள், இந்த தீர்மானத்தை பார்த்தீர்களா, இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வீர்களா? நோ. அந்த நோ என்கிற ஒற்றை வார்த்தையோடு சல்மான் குர்ஷித்துடைய பதில் முடிந்துவிட்டது. ஒரு 6 கேள்வி கேட்டார்கள், 6க்குமே நோ நோ என்பதை தவிர சல்மான் குர்ஷித் வேறு எதுவுமே சொல்லவில்லை. அது ஒரு மாநிலத்துடைய தனிப்பட்ட பேரவையுடைய கருத்து, அவருடைய உணர்வை பிரதிபலிக்கிறது, அவ்வளவுதான் என்கிறார் பின்பு ஒரு பேட்டி. இங்கே இருக்கிற அறிவுஜீவிகள் நியாயம் கேட்பதற்கு நடுங்கியபடி என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்தியாவுக்கு இப்படி ஒரு பொதுவாக்கெடுப்பை நடத்து என்று கோருவதற்கான தார்மீக உரிமை இல்லை. ஏனென்றால் காஷ்மீர் பிரச்சனையில் அப்படி ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தாத இந்தியா இப்படி ஒரு கோரிக்கையை எப்படி எழுப்ப முடியும் என்று கேட்கிறார். இந்த அறிவுஜீவிகள் இரண்டு வகைகளில் கோழைகளாக இருக்கிறார். முதல் கோழைத்தனம், எப்போது கொடுத்த வாக்கை காப்பாற்ற இந்தியா தவறியதோ, எப்போது காஷ்மீரில் நடத்தப்பட வேண்டிய பொது வாக்கெடுப்பை நடத்தாமல் தட்டி கழித்ததோ, அன்றைக்கு இந்த அறிவுஜீவிகளை தட்டி கேட்டிருக்க வேண்டாமா? ஏன் தான் நடத்த வேண்டும் கேட்டிருக்க வேண்டாமா?
பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய 55 கோடி ரூபாயை கொடுத்த வார்த்தை தானே என்று காந்தி நினைத்தாரா? காந்தி என்னுடைய உயிரை போனாலும் பரவாயில்லை என்று தன்னுடைய கடைசி உண்ணாவிரதத்தை அதற்காகத்தானே இருக்கிறார். அவன் ஆயுதம் வாங்கட்டும், டேங்க் வாங்கட்டும், என்ன வேணாலும் வாங்கட்டும், நீ சொன்னியா இல்லையா? 55 கோடியை கொடு, இல்லாவிட்டால் செத்து விடுவேன் என்று மிரட்டவில்லையா? மிரட்டி அந்த 55 கோடியை கொடுக்க சொல்லவில்லையா? வல்லபாய் பட்டேலும் நேருவும் மறுத்த போது, இரும்பு பிடியாக இருந்த போது, ஹிந்துத்துவவாதிகள் இந்த கேவலம் செத்து தொலையட்டும் என்று கோஷம் எழுப்பி டெல்லி வீதிகளிலே வெளிப்படையாக ஊர்வலம் நடத்திய போது, நான் மரணத்தை நெருங்க நெருங்க இவர்களுடைய மனநிலையை மாற்றி விடுவேன் என்று காந்தி சொல்லவில்லையா? ஏன் இன்றைக்கு இருக்கிற அறிவுஜீவிகளுக்கு அந்த தைரியம் இல்லை? இவர்கள் யாரை முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்கிறார்கள்? யாரை முன்மாதிரியாக வைத்திருக்கிறார்கள்? ராஜாஜி என்கிற ராஜாஜியை விட ஒரு அறிவுஜீவி இங்கே வேண்டுமா? தமிழ்நாட்டிலே உலகமே ஒற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அறிவுஜீவி, மூதறிஞர் என்று சொல்லப்பட்டவர். அந்த ஆள் சொன்னார், சுதந்திரத்துக்கு நிகரான ஒன்றை கூட கொடுங்கள் காஷ்மீருக்கு என்று சொன்னார். இந்த அறிவுஜீவிகள் ஏன் அதை வழிமொழியவில்லை? அன்றைக்கு அதை தட்டி கேட்க முடியவில்லை. இந்தியாவின் அந்த துரோகத்தை, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற இந்தியா தவறியதை இந்த அறிவுஜீவிகள் தவறு என்று சுட்டிக்காட்டவில்லை. இன்று எந்த தவறை இந்தியா செய்ததோ அந்த தவறை தங்களுடைய வாதத்திற்கு வலு சேர்க்க கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இந்தியா அதுக்கே வாக்கெடுப்பு நடத்துற, அது எப்படி வந்து இதுக்கு வாக்கெடுப்பு நடத்து எப்படி சொல்ல முடியும் என்று இங்கே இருக்கிற அறிவுஜீவிகள் தெளிவாக பேசி தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதாவது சொல்லுங்கள், ஈழத்துக்கு நடத்துவதற்கு முன்பு காஷ்மீருக்கும் நடத்து, இல்ல ரெண்டுக்கும் சேர்த்து நடத்து என்று சொல்லுங்கள். அது அந்தந்த பகுதி மக்களுடைய உரிமை. நீ யார் திணிக்க? 77 இந்த பட்ஜெட் மாநாட்டில் பேசும்போது அதை அழகாக வரிசைக்கிறவராக அண்ணன் சொல்லியிருக்கிறார். 77 முடிஞ்சிருச்சு வாக்கெடுப்பு. 75 காங்கேசன் துறை தேர்தலிலே இடைத்தேர்தலிலே போட்டியிடும் போது தந்தை செல்வா ஒரே கோரிக்கையை வைத்தார், தனி தான் தீர்வுன்னா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு. அந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறுகிறார். 76 வட்டுக்கோட்டையிலே தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது. 77 அந்த தேர்தலிலே ஒற்றை கோரிக்கையை வைத்து தமிழர்கள் வெற்றி பெறவில்லையா? அன்றைக்கே பொது வாக்கெடுப்பு முடிந்து விட்டது. இன்னும் என்ன பொது வாக்கெடுப்பு? அன்றைக்கே மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். மக்கள் தீர்மானித்த பிறகு நான் நினைச்சேன் 10 வருஷம் கழிச்சு முட்டாள்தனமா இந்தியா தலையிட்டது என்று. இப்பொழுதுதான் தெரிந்தது, 10 ஆண்டுகள் இல்லை, 1987 இல்லை, 7 ஆண்டுகளில் ஏன்னா ப. சிதம்பரம் போன வாரம் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. 1984 தன்னுடைய ஜனநாயக விரோத போக்கை பிரபாகரன் மீது திணிப்பதற்காக ப. சிதம்பரத்தை ராஜீவ்காந்தி தூது அனுப்பி இருக்கிறார் என்கிற தகவலை ப. சிதம்பரமே போன வாரம் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்றார், அது எப்படி ரொம்ப அழகாக பேசுவார். 1984 நானே கார் ஓட்டி கொண்டு போனேன், என் கையாலே நான் சாப்பிடுன்ற மாதிரி நானே கார் ஓட்டி கொண்டு போனேன். ஓட்டி கொண்டு போய் பிரபாகரனையும் கூட ஆண்டன் பாலசிங்கம் இருந்தார், ரெண்டு பேரையும் சந்தித்து பேசினேன். எதுக்காக பேசினார்? பிரபாகரன் என்கிற மனிதன் தந்தை செல்வாவின் கொள்கையை வலுப்படுத்துவதற்காகவும் தந்தை செல்வாவின் கனவை நனவாக்குவதற்காகவும் இயக்கம் நடத்துகிறான். அதற்காக அவர்கள் போராடுகிறார்கள். தந்தை செல்வாவின் கனவு தனித்தமிழ் ஈழம், அதை மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். மக்கள் அங்கீகரித்த அந்த ஈழத்தை பெற்றே தீர்வே என்று பிரபாகரன் போராடுகிறான். அந்த பிரபாகரனை போய் பார்த்து ப. சிதம்பரம் இவரே கார் ஓட்டிட்டு போய் இவர் வாயை திறந்து இவராகவே பேசியிருப்பார். என்ன பேசியிருக்கோம்? நாங்கள் ஈழம் வாங்கி தருகிறோம் என்று சொன்னாரா? அங்கே போய் பிரபாகரன் இவர் சொன்ன வார்த்தை எவ்வளவு பெரிய துரோகிகள் பாருங்கள். 84 துரோகம் ஆரம்பிக்கிறது. நான் 87 நினைச்சிட்டு இருந்தார். 84 பிரபாகரனும் போய் சொல்கிறார், இந்திய அரசாங்கத்துடன் நீங்கள் ஒத்துழையுங்கள், அங்கே ஒரு தமிழ் மாநிலம் அமைக்க முடியும், அந்த தமிழ் மாநிலத்துக்கு நீங்கள் முதல்வராக இருக்க முடியும். முதல்வர் பதவியினோட ஓடி வந்து உட்கார்ந்துக்கிறதுக்கு பிரபாகரன் கருணாநிதியா? நான் தெரியாம யாரிடம் போய் கேட்டா நீ கருணாநிதி விட்டு பிரபாகரனுக்கு போய் பேரு பிரபாகரன் பேரும் பேச்சு நீயா? பிரபாகரன் என்கிற அந்த கொள்கை தவறான அந்த மாவீரனிடம் போய் உன்னை நான் முதல்வர் நாற்காலியில் உட்கார வைக்கிறேன் என்று 84 சொன்னேன் என்று கூத்தாமல் பேசுகிறீர்களே சிதம்பரம். நான் துரோகி என்பதை நீங்களே போஸ்டர் அடித்து ஒட்டு செல்வ பெருந்தகையிடம் கொடுத்து ஒட்ட சொன்னீங்களா? தெரியாமல் கேட்கிறேன். உங்களால் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் என்று ஒரு போஸ்டர் போட முடியவில்லை. உங்களால் எங்களுடைய மாணவர்கள் அங்கே வந்து விடுவார்கள் என்று அஞ்சி நடுங்கி 4 முறை தேதியை மாற்றி வைத்து 5வது முறையாக அம்பேத்கர் பிறந்த தின விழா என்று அம்பேத்கர் நிழலிலே ஒளிந்து கொண்டிருந்த சிதம்பரம் ஒருவேளை அம்பேத்கர் பெயரில் நடத்தினால் மாணவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்கிற நம்பிக்கையில் செல்வ பெருந்தகையை வைத்து அப்படி ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்திலே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். நாங்கள் முதல்வராக்குவோம் என்று சொன்னோம். சிதம்பரம் எப்பவுமே பாதி தான் சொல்லுவார், மீதி சொல்ல மாட்டாரு. நான் நினைக்கிறேன் 2014 அநேகமா அவர் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடத்த மாட்டார், பட்ஜெட் விமர்சன பொதுக்கூட்டம் நடத்துவார். வேற பட்ஜெட் போடுவார், ஒரு பட்ஜெட் விமர்சன பொதுக்கூட்டம் நடத்துவார்ல, அப்பவும் என்னுடைய தோழன் செல்வ பெருந்தகை சிதம்பரத்தோட இருந்து போஸ்டர் ஓட்டினார். அந்த கூட்டத்தில் நீதியை சொல்லுங்க. பிரபாகரன் என்ன பதில் சொன்னார்கள் அதை சொல்ல வேண்டாமா? நான் பிரபாகரன் போய் சொல்ல முதலமைச்சராக்குவேன். பிரபாகரன் என்ன சொன்னார் உன்னிடம், அதை நீங்கள் சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் அந்த மனிதனை பற்றி, அந்த ஒப்புவமை இல்லாத ஈடு இணை இல்லாத அந்த தலைவனை பற்றி எங்களுக்கு தெரியும். பிரபாகரன் என்ன சொல்லி இருப்பான், உன்னுடைய முகத்தில் அடிக்கிற மாதிரி சொல்லியிருப்பான். அதனால்தான் நீங்கள் முன்னெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், பிரபா சிதம்பரம் எல்லா கூட்டத்தையும் சொல்லுவாரு. என்ன சொல்லுவார்? 1900 எல்லாருமே இந்த வார்த்தையை கேட்டிருப்பீர்கள், இட்டு கட்டி சொல்லவில்லை. 1991 மே 21க்கு முன்பு எங்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை, எந்த மோதலும் எந்த பகையும் இருந்ததில்லை. சிதம்பரம் இதுவரை ஒரு 300 முறை சொல்லியிருப்பார், இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். அதைத்தான் வைகோ அடிக்கடி கேட்பார்கள். 1991 உங்கள் அதுக்கு முன்னாடி பகை இல்லை என்றால் 1987 செப்டம்பரில் அக்டோபரில் 3 முறை பிரபாகரனை கொலை செய்ய அன்பின் காரணமாக முயற்சித்தீர்கள். என்ன பகை இருந்தது உங்களுக்கு? இப்பதான் எங்களுக்கு தெரியுது. 1987 நீங்கள் பிரபாகரனை சுட்டுக்கொள் என்று பிறப்பித்த உத்தரவுகளுக்கு 1984 அந்த மாவீரன் ப. சிதம்பரத்தின் முகத்தில் அடித்த மாதிரி பதில் சொன்னானே, அதுதான் காரணமாக இருக்க வேண்டும் என்று இப்போது எங்களுக்கு தெரிகிறது. அதனால இவர்கள் இந்த காங்கிரஸ் ஆட்சி இந்த பொது வாக்கெடுப்புக்காக தீர்மானம் நிறைவேற்றாமல் இருக்கிறார். இந்த காங்கிரஸ் ஆட்சி இங்கே இருக்கிற தமிழக அரசை பார்த்து அஞ்சாமல் இருக்கிறார். ஆனால் 7 கோடி தமிழர்கள் இருக்கிறார். 7 கோடி பேர், 2 கோடி பேர் இருக்கிறார்கள் இலங்கையில். 7 கோடி பேர், எத்தனை நாட்டில் 7 கோடி ஜனத்தொகை இருக்கிறது. எங்களுடைய மாணவ சொந்தங்களும் மீனவ சொந்தங்களும் நினைத்தால் 1 கோடி பேர் தெருவில் இறங்கி போராட முடியும். 1 கோடி பேர் மாணவர்கள் ஏற்கனவே நிரூபித்திருக்கிறார்கள். நீங்கள் இறங்கி போராட வேண்டும், வேறு எதற்காகவும் அல்ல. 7 கோடி பேர், நமக்கு என்ன மரியாதை? 7 கோடி பேர் காமராஜ் பிறந்த மண், அண்ணா பிறந்த மண், பெரியார் பிறந்த மண் என்றால் இல்லை நண்பர்களே. 7 கோடி பேரும் நம்ம கன்சியூமர், நல்லா ஞாபகம் வச்சிருங்க. 7 கோடி பேரும் டூத் பேஸ்ட்ல இருந்து, டூத் பிரஷ்ல இருந்து, சோப்பு சீப்பு வர வெளிநாட்டு பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எந்த நாட்டு பொருளையும் 7 கோடி தமிழனும் வாங்க மாட்டான் என்று சொல்லி பாருங்கள். பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று உலக நாடுகளை தீர்மானிப்போம், இந்தியா தீர்மானிப்பார்கள் கூட. அதனால பொது வாக்கெடுப்பை நடத்த செய்ய வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. அதற்காக நம்மிடம் இருக்கும் பலம் நம்முடைய மனித சக்தி. இந்த 7 கோடி பேர், இந்த 7 கோடி நுகர்வோரை பயன்படுத்துவோம். பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கிற அண்ணன் வைகோவின் பிரஸ்டல் அந்த முழக்கத்தை மெய்ப்பிப்போம். நன்றி, வணக்கம்.
கால வெள்ளத்தால் அழிக்க.